வணக்கம் சார்.
என்ன வேணும்?
என்ன வேணுமா? போட்டோ ஸ்டுடியோக்கு வந்துட்டு நாங்க என்ன காய்கறியா வாங்க வந்திருக்கிறோம்? போட்டோ தான் எடுக்க வந்திருக்கிறோம்.
ஐசி.
எனக்கு இன்னைக்கு கல்யாண நாளுங்க.
ஓஹோ,
அதை ஏண்டி பிரிக்கிற? இவ கழுத்துல நான் தாங்க தாலி கட்டினேன்.
ஐயோ
இப்ப என்னங்க கொண்டாட வந்திருக்கீங்களா?
கொண்டாட்டம் ஊட்டி போட் கிளப்லிங்க, இங்க போட்டோ எடுத்துக்க போறோம்.
பேஷா எடுத்துடலாமே. இங்க பாருமா, நான் வெறும் போட்டோகிராஃபர் மட்டும் இல்ல, பிரபலமான பத்திரிகை நிருபரும் கூட. பத்திரிகையில பேட்டி அது இதுன்னு ஏகப்பட்டது எழுதியிருக்கேன். <laughs> ஜமாச்சுடுவோம்.
சரிங்க.
டாக்டர் சிவா இருக்காரே, அவர்கிட்ட நான் வேலை பார்க்கிறேன்.
அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே.
ஃபேமஸ் மட்டும் இல்ல, ரொம்ப கைராசியானவர். எவனாவது ஒருத்தன் நொண்டினே போனான்னு வைங்க, அவங்கிட்ட டாக்டர் சிவான்னா நிமிந்துப்போம்.
அட என்னங்க நீங்க, எவன் ஒன்றுனா நம்மளுக்கு என்னங்க? இத பாருங்க, ராவு காலம் வர்றதுக்குள்ள போட்டா அப்படிங்க.
ஓஹோ, அது ஒண்ணு இருக்கோ. Next room. No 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 no. <laughs> என்னது வேண்டா வெறுப்பா முகத்தை திருப்பின மாதிரி? இப்படி இல்லம்மா, அப்படி. என்னங்க இப்படி அடிச்சிட்டீங்க?
பொம்பளைங்களை தொட்டு பேசுற பழக்கம் என்னது? கெட்ட பழக்கம். ஸ்டுடியோவை கொளுத்தி போடுவேன். குன்னூர்ல என்னை பத்தி கேட்டுப்பார்.
ஒரு சகோதரி மாதிரி நினைச்சேன்.
சகோதர பாசம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, இதெல்லாம் கமால் வேலை. ஒரு மேன் நீ சுமாரி.
சும்மா இருங்க.
இந்த மாதிரியா சில பேரை பார்த்தா எனக்கு பிடிக்காது. இந்த போட்டோ எடுக்கிறவனுங்க, கையை பிடிச்ச ரேகை பாக்குறவனுங்க, கையை பிடிச்ச வளையல் போடுறவனுங்க, அளவு எடுக்கிறானுங்களே டெய்லர், இவனுங்க இவனுங்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்தாக்கா பொம்பளைங்களை நான் அண்ட விடுறதே கிடையாது.
அட என்னங்க நீங்க இதெல்லாம் போய் பெருசு பண்ணிக்கிட்டு பேசாம இருங்களேன்.
விட்டா அவன் பெருசு பண்ணிடுவானே.
நீங்க போய் போட்டா எடுங்க.
நல்ல முடியெல்லாம் கொதி விட்டுக்க, மல்லிப்பூவை தூக்கி இப்படி விடு. அசப்புல பார்த்தா டிம்பிள் கபாடியா மாதிரியா இருக்கிறடி.
போங்க நீங்க அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
நான் எப்படி இருக்கிறேன்? ஐயோ கொன்னுட்டாளே.
ரெடிங்களா? அண்ணே, விளக்கெண்ண குடிச்ச மாதிரி நிக்காதீங்க, கொஞ்சம் பிறந்தன்மையா நில்லுங்க.
நான் என்ன இப்ப அல்பதனமா நிக்கிறேன்?
தங்கச்சி கொஞ்சம் நெருங்கி வாமா.
அறிவு கட்ட முண்டம். நாங்க என்ன அண்ணன் தங்கச்சியா புருஷன் முடியாதியா?
சரி அண்ணன் அண்ணி கொஞ்சம் நெருங்கி வாங்க.
அந்த முறைக்கு வா.
நான் என்ன சொல்றேன்னா,
மறுபடியும் வர்ற. Go back, go back. இந்த பாரியா, நடந்ததெல்லாம் மனசுல வச்சுக்காத. நல்லா எடு, மேல கொஞ்சம் போட்டு தரேன்.
Ready steady smile okay.
பிள்ளைங், என்ன வீடு விரிச்சோன்னு இருக்குது? அம்மா எங்கே, டாக்டர் எங்கே?
தெரிஞ்சவங்க வீட்டுல ஏதோ நிச்சயதார்த்தமா, அதுக்காக டாக்டர் அம்மாவும் போயிருக்காங்க.
அப்போ நாம ரெண்டு பேரும் தான் இந்த பங்களாவுல தனியா இருக்கோம்னு சொல்லு.
அதுக்கு என்ன இப்போ?
ஐயோ, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த அழகான பங்களாவுல யாரும் இல்லாத நேரம் பார்த்து நீயும் நானும் ஜமாய்ச்சுட்டோம்.
மூஞ்சி ஆளப்பாரு.
அது இல்லடி, டாக்டர் மாதிரி இந்த சேர்ல நான் உட்காருவேன், உன் தங்க கையால இந்த டேபிள்ல நீ பரிமாறணும்.
யோ ஏயா உனக்கு இந்த விபரீத ஆசையெல்லாம்? அதெல்லாம் வேண்டாயா, தப்புயா.
டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடுறது தப்பா?
என்கிட்ட பத்து லட்சம் ரூபாய் இருந்தா இதே போல பத்து டேபிள் வாங்கி பத்து தடவை எழுந்து உட்கார்ந்து எழுந்து உட்கார்ந்து சாப்பிடுவேன். அது என் இஷ்டம்.
ஆமா, இந்த மூஞ்சிக்கெல்லாம் பத்து லட்சம் கடைக்கு போகுது.
ஏண்டி நாளைக்கு லாட்டரி சீட்ல தொப்புகடின்னு பத்து லட்சம் விழுந்தா?
யோ, அறிவு இருக்கா?
ஏன் அப்படி கேக்குற?
மூளை இருக்கான்னு கேக்குறேன்.
என்னடி உன் இஷ்டத்துக்கு சரமாரியா விடுற?
இத பாரியா, போயும் போயும் பத்து லட்சம் விழணும்னு ஆசைப்படுறிய, ஏன் ஒரு கோடி விழுகணும்னு ஆசைப்படக்கூடாதா?
ஆமா, நான் ஒரு அல்ப பரதேசி, கோடின்னு ஆசைப்படக்கூடாது. குட்டு தலையில குட்டு.
குட்டுற
இத பார், எப்பப்ப சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் லொடுக்கு லொடுக்குன்னு அனுபவிச்சுடி.
ம்
அதுதான் என்னுடைய பிரின்சிபல். அவங்க வர்றதுக்குள்ள அள்ளி கொட்டு, நான் அள்ளி வாயில விடுறேன்.
கொட்டுறேன்.
ஏண்டா, ஒருவேளை அவ வாய் முகூர்த்தம் பறிச்சு ஒரு கோடி ரூபாய் விழுந்தா என்ன பண்றது? பத்து லட்சம் ரூபாய்க்கு பத்து டேபிள்னா ஒரு கோடி ரூபாய்க்கு எத்தனை டேபிள்? ச்சே, இதெல்லாம் கணக்கு பார்த்துன்னு இருந்தா முடியுமாடா? குத்து மதிப்பா கிடைச்ச டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதுதானே. வயிறு ரொம்ப நாள் சரி.
இந்தா
என்னடி பிச்சைக்காரத்தனமா நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி இந்த தட்டுல போட்டு எடுத்துன்னு வர? போய் வெள்ளி தட்டை கொண்டா.
வெள்ளி தட்டா, திருடத்தான் போகணும்.
ஏன் திருடி நீ மாட்டிக்கிற? கோடி ரூபாய் வரப்போது இல்ல, ஆளுக்கு ஒரு வெள்ளி தட்டு வாங்கு.
ஏயா இப்படி கனவு காண்ற?
கனவு தானடி, காண உடனே போய் ஐஸ் வாட்டர் எடுத்துன்னு வா.
என்னது ஐஸ் வாட்டரா? குன்னூர்ல வந்து ஐஸ் வாட்டரா கேக்குற?
மனுஷனுக்கு நேரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஐஸ் வாட்டரு, பீர் பாட்டிலு எல்லாம் செட்டப்பா இருக்கணும். இன்னொரு நாளைக்கு அம்மாவும் டாக்டரும் வெளியே போகாமையா இருக்க போறாங்க. அன்னைக்கு வச்சுக்கலாம் வெள்ளித்தட்ட கதைய. வள்ளி, நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ. வேலைக்காரன் கடைசி வரைக்கும் வேலைக்காரனா இருக்க போறதில்ல. நேரம் வந்துருச்சுன்னா அவனும் முதலாளியா மாறுவான்.
யோ, உன் வாயாலே நீ கெட போறியா?
வாய் இருக்கிறதே கெடுறதுக்கு தானடி. டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டா ஒரு அம்சமா தான் இருக்குது. அடே, காரசாரமா அசைவம் ஒண்ணும் கிடையாதா? ஒரு கட்டை முட்டை. எங்க அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு அமாவாசை கிருத்திகன்னு. காலையில எழுந்தா பச்சை தண்ணியை தலையில கொட்டிக்க வேண்டியது, ஊர்ல இருக்கிற விபூதி எல்லாம் நெத்தியில் இட்டுக்க வேண்டியது, ஓடுற ஃபேனு போடுற சுவிட்சு இதெல்லாம் கையெடுத்து கும்பிட வேண்டியது. என் மீறி நான் இங்க வந்து சேர்ந்தேன். என்ன உப்பு சப்பே இல்லையே சாப்பாட்டுல. ஆமா, அந்த அம்மா உடம்புல ஊர்ல இல்லாத வியாதி எல்லாம் இருக்குது. பேர் தான் டாக்டருக்கு அம்மான்னு. அநேகமா அந்த அம்மாவுக்காகவே டாக்டருக்கு படிச்சிருப்பார் போல இருக்குது அவரு. சரி சரி, இதெல்லாம் மறந்துட்டு ஸ்விம்மிங் பூல்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துருக்குது, போய் பார்க்கலாம் வரியா? என்ன நான் கேட்டுட்டே நீ கேட்க. அம்மா நீங்களா? தெரியாம தப்பு பண்ணிட்டம்மா, பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சுக்க தாயே. இந்த வேலைக்காரனா எப்பவுமே இந்த தரையில உட்கார்ந்துதான் சாப்பிடும். இன்னைக்கு இவ சொன்னாலே சொன்ன நீ முதுகு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, குனிஞ்சு குழம்பு ஊத்த முடியல, டேபிள் உட்காந்து சாப்பிடுங்கண்ணா.
நானா சொன்னேன்?
மா சொன்ன நீ கவனிரு.
நான் எங்க சொன்னேன்?
மா, உங்க மேல நான் எவ்வளவு தெய்வ பக்தி வச்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்.
பார்த்தனே, நீ சொன்னதெல்லாம் கேட்டனே.
அதெல்லாம் அழிச்சிருங்கம்மா.
ம்,
எனக்கு தெரியும்மா இந்த டேபிள் வாழ்க்கை நிலைக்காதுன்னு எனக்கு தெரியுமா. இந்த பாவிதான்
என்ன அது அநியாயமா இருக்கு? நான் எங்க சொன்னேன்?
சொன்ன நீ.
ஏ வள்ளி, எங்கடி போற?
ஆ, ஐயாவுக்கு காஃபி கொண்டு போறேம்மா.
நேத்து ஏதோ முக்கியமான ஆபரேஷனா, அதை முடிச்சிட்டு நர்சிங் ஹோம்ல இருந்து வரும்போதே மணி நாலு ஆயிடுச்சு. வந்ததும் அவனுக்கு நானே ஹார்லிக்ஸ் கரைச்சு கொடுத்துட்டேன். இப்ப அவனை எழுப்ப வேண்டாம், நல்லா தூங்கட்டும்.
சரிம்மா.
வள்ளி அம்மா, கறிகால்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
காய்கறி வாங்க போனவன் ஏன்டா இவ்வளவு லேட்டா வர?
சொன்ன வேலையை கொடுத்துட்டு வர்றதா இருந்தா உடனே வரலாம். நான் தான் குடைவுனேன். நாலு ரூபா கிலோ உருளைக்கிழங்குன்னா மூணு ரூபா போடுற வரைக்கும் விட மாட்டேனே. அப்பா, வாட்ச்மேனுக்கு பத்து பைசா பொடி கொடுத்துட்டு வெங்காயத்தை தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். என்னடி போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிற? புருஷங்கார கறிகாயோட நிக்கிறான், வாங்கு.
டாக்டர் ஐயா காஃபி கொண்டு போனேன், அம்மா தான் வேண்டான்ட்டாங்க.
ஐயோ, காஃபி பாழாயிடுமே.
கொண்டாங்க.
இது எப்படி? அம்மா, அதை நான் வாயில ஊத்திக்கிறேன்.
அம்மா அம்மா அம்மா, நான் டாக்டர் அவசரமா பார்க்கணும்மா.
என்னப்பா? டாக்டர் தூங்குறாரு, இப்ப அவரை எழுப்ப முடியாதுப்பா.
அம்மா, என் சம்சாரத்துக்கு உடம்பு முடியல, மூச்சு விடவே திணறா. டாக்டர் வந்து ஊசி போட்டா தான் பொழைப்பா.
இங்க பாருப்பா, டாக்டர் உங்களை மாதிரி மனுஷன் தானேப்பா. ராத்திரி பூரா கண்ணை முழிச்சிட்டு இப்பதான் வந்து தூங்குறாரு. அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
ஒரு உயிரை காப்பாத்துற புண்ணியம் உங்களுக்கு இருக்கும்மா, தயவு செய்து அனுப்புங்கம்மா.
என்ன மன்னிச்சிருப்பா, அவனை நான் எழுப்ப மாட்டேன்.
இப்படி சொல்லாதீங்கம்மா. ஒரு நோயாளி உடம்பு சரியில்லாம துடிச்சுக்கிட்டு இருக்கப்போ அதை கேட்டுட்டு ஒரு டாக்டர் அந்த நோயாளி காப்பாத்துறதுக்கு எந்த முயற்சியும் எடுத்துக்கலன்னா அது டாக்டர் தொழிலுக்கே அவர் செய்யற துரோகம்.
அதுக்கு இல்ல தம்பி, நீ ரொம்ப களைச்சு போயிருக்கேன்னதான்.
பரவாயில்லம்மா. எங்கப்பா போகணும்?
பக்கத்துல நாலாவது மைல் அரவங்காடு.
ஒரு நொடியில் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீ அப்படி போய் உட்கார்.
சார் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஜானகி, யார் இது? நம்ம சொந்தக்காரனா?
இல்ல சார், இந்த வீட்டு chicken, kitchen, garden, upstairs, downstairs, water tank, நாய்கூடு, இவ்வளவுத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். எவ்வளவு பொறுப்பு பார்த்தீங்களா?
You are all in all in this house.
Yes sir.
அண்ணா, இவன் நம்ம வீட்டு வேலைக்காரன்.
அதாம்மா ஒரு நாசுக்கா அமெரிக்கன் டைப்ல அவருக்கு எடுத்து சொல்றேன் இன்சார்ஜ்னு. ஏ இங்க வாடி சார். இதான்
யாருது? உங்க பொண்ணா?
என் சம்சாரம் சார்.
செகண்ட் ஒய்ஃபா?
No, first first.
First first. பாக்குறதுக்கு கூலா இருக்கா?
ஆமா, ஊட்டில பிறந்தவளாச்சே, புச்சா நோண்டி எடுத்த கோசு மாதிரியா இருப்பாள.
மாமா, முதல்ல நீங்க குளிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ள லஞ்ச் ரெடி ஆயிடும்.
ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு.
குடிக்கணுமா?
இவ்வளவு பாடுபட்டு தண்ணியை ஊத்தி செடியை நான் வளர்க்க வேண்டியது, எவ்வளவு பூவை கிள்ளி பிச்சோடால வச்சுக்க வேண்டியது.
வணக்கம்பா.
வாயா போட்டோ.
ஏன்பா பத்திரிகைக்கு நியூஸே கொடுக்கறது இல்லையா? அந்த பொண்ணுகிட்ட ஏதாச்சும் பேசுனியா? உனக்கு ஏதாவது புரிஞ்சதா?
ஒண்ணு புரிஞ்சுது, டாக்டரும் அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க.
ஐயே, கல்யாணமா?
யோ, அவங்க ஏதோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, நீ ஏன் சலிச்சுக்கிற?
இல்ல வர்ற வரும்படி பாதிக்குமேன்னு பாக்குறேன்.
இத பாரியா, ஒரு விதத்துல அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது நல்லதியா. அந்த பொண்ணுகிட்ட விஷயத்தை வாங்குறதுக்குள்ள நான் அல்லாடி போயிட்டேன்.
சரி, கல்யாண விஷயத்தையாவது பத்திரிகையில போட்டுட்டுமா?
இரியா, இன்னும் அவங்களே இன்விடேஷனே பிரிண்ட் பண்ணல, அதுக்குள்ள ஒரு கையில வச்ச வச்சுக்கிற, ஒரு கையில பேப்பரை வச்சுக்கிற. கண்ணா, நான் சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டையும் ஒட்டு புறப்படு. ஷோபா, என்னம்மா
ஏண்டா ரங்கா, லட்சுமிக்கு துணையா இருக்கிறங்கிற சாக்குல பெரிய பங்களா பக்கமே உனக்கு காணும்.
நீங்க தான் சின்ன பங்களால தூக்கி வேலைக்கு போட்டீங்க. நீங்க எங்க போறீங்களோ அங்க வேலை செய்யற.
அது இருக்கட்டும், லட்சுமி பாக்குறதுக்கு சிவராமங்க அடிக்கடி வரானா?
அடிக்கடின்னு சொல்ல முடியாது, நிறைய தடவை வராருமா.
உனக்கு தெரியாம இருக்காது, அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுறாங்க?
ஒரு வயசு பொண்ணுகிட்ட வாலிபன் எப்படி பழகணுமோ அப்படி குறையில்லாம பழகுறாரு.
ஐயோ, புரியும்படியா சொல்லண்டா.
டாக்டர் நேரடியா வர முடியலன்னா போன் வரும். எங்க இருந்து? நர்சிங் ஹோம்ல இருந்து. பேசுறது ஏதாவது புரியன்றீங்க? அப்புறம் அப்புறம் இப்படியே ஒரு மணி நேரம். நான் நினைக்கிறது உண்டு, எவனுக்காவது ஹார்ட் அட்டாக் வரப்போது அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ணுமா, லைன் கிடைக்காது, ஆள் அவுட்டுன்னு. எப்படி இருந்தா
அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்கன்னு சொல்லு.
என்ன சந்தேகமா இருக்கிறீங்க? ஒரு நாள் பெயிண்டிங் ரூம் உள்ள போறேன். ஐயோ, மூணு லட்சுமி அம்மா உருவத்தை மூணு போர்டுல எழுதியிருந்தாரு. ரவிவர்மா மாதிரியே எழுதியிருந்தாருமா. கச்சக்குன்னு கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல கண்ணு, மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு.
அவ்வளவு தூரத்துக்கு வந்தாச்சா?
நீங்க கவலைப்படாதீங்க, டாக்டர் ரொம்ப கௌரவமா அப்பழுக்கு இல்லாம கதையை கொண்டு போறார்.
லட்சுமிமா, ரெண்டு நாளா நானும் பாக்குறேன், ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க.
நீங்க தெளிவா இருக்கிறப்ப கொஞ்சம் யோசிச்சு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்குமா?
நான் யாருன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஐயோ, ஞாபகத்தை விட்டுறாதீங்க, ஞாபகத்தை விட்டுறாதீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, பச்சை பசேல்னு வயல்வெளி.
பச்சை பசேல்னு வயல்வெளியா?
பச்சை பசேலுன்னு வயல் வழினாக்கா தஞ்சாவூர்.
அட ஆமா,
அதை தாண்டி ஒரு பாடஞ்ச கோபுரம் தெரியற மாதிரி இருக்கு.
ஆ நிறுத்தாதீங்க, சொல்லுங்கம்மா.
அந்த பாடஞ்ச கோபுரத்தை சுத்தி பெரிய வௌவால் கூட்டம்.
நம்மளுக்கு எதுக்குமா வவ்வால் எல்லாம்?
அதானே, போயிடுங்க.
நீங்க நேரா வீட்டுக்கு போயிடுங்கன்றேன்.
ஆ, கொஞ்சம் தூரத்துல மூணு கட்டு வீடு, சின்னி விளக்கு தெரியுது.
ஒரு கட்டுக்கு ஒரு சிமினி விளக்கு, அப்ப மூணு கட்டுக்கு மூணு சிமினி விளக்குன்றீங்க.
ஆமா, தூரத்துல பெரிய மீசையோட ஒரு பெரிய போட்டோ தெரியுது.
உங்க அப்பா போட்டோவாமா?
இல்ல, எங்க தாத்தாவுக்கு தாத்தா போட்டோ மாதிரி தெரியுது.
அதுவும் மாதிரி தாத்தா தானா? ஐயா, கன்ஃபார்ம்டு தாத்தா இல்லையா?
குறுக்க பேசாதீங்க, மறந்துற போது.
அந்த போட்டோவுக்கு பக்கத்துல ஒரு அருவா மாட்டி இருக்கு.
ஆமா, அருவா எதுக்கு?
வயக்காட்டுல களை எடுக்கிறதுக்கு நீங்க சும்மா இருங்க. நீ சொல்லுமா.
மாட்டி இருக்க அருவா, அதுல ஒரே ரத்தக்கரை, பக்கத்துல புலித்தோல் வேற.
பாத்தியா,
புலித்தோலா? என்னங்க இது, இந்த ஜென்மத்து ஞாபகம் வந்த மாதிரி எனக்கு தெரியல, பூர்வ ஜென்மத்து ஞாபகத்தை சொல்லுது போல் இருக்கு.
எந்த ஜென்மமா இருந்தா நமக்கு என்ன, ஆள் தெரிஞ்சா போதாதா? நீ சொல்லுமா.
அந்த போட்டோல இருந்தவரு இருந்தவரு அவர் பேரு மறந்து போச்சே.
பேர் என்னமா? பேர் என்னமா? சொல்லுங்கம்மா.
தான் பள்ளிக்கூட பசங்க விவகாரமா போச்சு. போட்டோ சொன்ன, பெரியவர் சொன்ன, மீசையெல்லாம் வச்ச பேரை மறந்துட்டேன்.
அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரலையே. ஆமா, இது வரைக்கும் நான் என்ன சொன்னேன்?
போச்சுடா.
சரிதான்.
திரும்பி சொல்ற மாதிரியா நீ சொன்ன? என்னமோ ரத்தம்னா கத்தின, அதுக்கப்புறம் புலித்தோல்.
கவலைப்படாதீங்க, அடுத்த தடவை நல்லா யோசிச்சு ஞாபகப்படுத்தி சொல்றேன். இப்ப என்ன விட்டுருங்க.
சரி, இதுல இப்ப என்ன இம்ப்ரூவ்மெண்ட்னா, அந்த பொண்ணு இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
மண்ணாங்கட்டி நம்ம தொல்லை தாங்க முடியாம ஏதாவது ஒண்ணு சொல்லி வைப்பேன்னு இட்டு கட்டி சொல்லிட்டு போயிருக்கு.
இட்டு கட்டியா பேசிட்டு போதது எனக்கு ஒண்ணு தெரியுது. நீ என்ன மறக்க போற, நான் உன்னை மறக்க போறேன். அவ்வளவு குழப்பங்க உண்டாயிருக்குதுங்க. உட்காருமா.
உட்காருமா.
மா, உன்னை தொல்லை பண்றோன்னு நினைக்காதம்மா. நல்லா யோசிச்சு உன் சொந்த ஊர் எதுன்னு சொல்லுமா.
எனக்கு எந்த யோசனையும் வரல. எதையாவது நினைச்சா குழப்பமா தான் இருக்கு.
இத பாருமா, குழப்பமா இருக்குன்னு யோசனை பண்றதை விட்டுறாதம்மா.
அதானே, மூளைய லூசா விட்டுடு, தலைய ரெண்டு அசக்கு அசக்கி ஒவ்வொன்னா கொண்டான்ற. நாங்க என்ன மொத்தமாவா கேக்குறோம்? இன்ஸ்டால்மெண்ட்ல கொடு.
டாக்டர் உனக்கு பழைய ஞாபகம் வரலன்னு இங்கிலீஷ் வைத்தியம் பாக்குறது பிரயோஜனம் இல்லங்கிற. அட சொல்லுங்க.
அதாவதுமா, உனக்கு என்ன ஆயிருக்குது, ஒரு விபத்துல தலையில அடிபட்டு எண்ணங்கள்லாம் அப்படியே ஜாமாய் ஒரே இடத்துல தேங்குது. அதை அப்படியே பரவலா எடுத்துட்டு வரணும். நீ என்ன பண்ற, தலையில அடிபடாம செவுத்துல நங்கு நங்குன்னு முட்டிக்கோ, எல்லாம் வந்துரும்.
என்னால முட்டிக்கவும் முடியாது, மோதிக்கவும் முடியாது. எனக்கு கொஞ்சம் அமைதியா இருக்க விடுங்களேன்.
அமைதியா விடுனா நீ கேட்டா தானே?
யாரு யாரு? நானா? உங்க வாய வச்சிருக்கும் சும்மா இருங்க.
என் வாயை வச்சுக்கின்னு நான் சும்மா இருக்கணும்ன்றியா?
இல்ல பின்ன அடிச்சு வாய முடியா.
சீ, சுமாரு. அம்மாடி, லேசா ஏதாவது யோசிச்சு சொன்னீங்கன்னா அங்கிருந்து ரூட்டு போட்டு பிடிச்சுக்கோ. நானு
எங்களுக்கும் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கிடைக்கும். ஏமா நீ எந்த ஊர்லமா பிறந்த?
நான் எங்க பிறந்தேன்?
என்ன நம்மளே கேக்குது இது?
ஏமா நீ படிச்ச பள்ளிக்கூடத்து பேராவது ஞாபகத்துல வருதா?
கரெக்டுமா, பள்ளிக்கூடம் பேர் மட்டும் சொல்லு, மத்தத ஹெட்மாஸ்டர் கிட்ட கேட்டு நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
No, I'm not getting anything.
ஒன்னு தெரியுது, இது கிராமம் இல்ல, சிட்டி. இங்கிலீஷ்ல பேசுது, கான்வென்ட்ல படிச்சிருக்கணும்.
அதானே, எந்த ஊரு கான்வென்ட்டுமா? மெட்ராஸா? இந்த சமுத்திரம் பீச் எல்லாம் இருக்குமே.
அறிவு கட்ட முண்டம், பீச்சு சமுத்திரம் ரெண்டுமே ஒண்ணு தாண்டி. இப்ப நான் கேக்குறேன் பார். ஏம்மா மதுரை கான்வென்ட்டா? அதான் காமாட்சி அம்மன் கோயில்லாம் இருக்குமே அந்த ஊர் அம்மா.
இப்ப நீதாயா குழப்பற? மதுரையில காமாட்சி அம்மன் கோயிலா மீனாட்சி அம்மன் கோயிலியா?
அந்த குழந்தைய போட்டு நீ குழப்பாத, நமக்குள்ள எதுக்கு சண்டை? அது கோயில் பேரை சொல்லட்டும், அதை வச்சு ஊர் பேரை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஏமா இந்த கோயில் பக்கத்துல குளம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஞாபகத்துக்கு வருதா?
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி வரைக்கும். கோயிலுன்னா பக்கத்துல குளம் இருக்குண்டி, நீ கம்முன்னு இரு, நான் கேக்குறேன் பாரு. ஏம்மா நீ சின்ன வயசுல பாண்டிகிடி ஆண்டி இருந்தீங்கன்னா கூட ஆடிச்ச பொண்ணு அது பேரை சொல்லு, அங்கிருந்து ரூட் போட்டுக்கிறேன்.
என்ன ஏன் இப்படி தொல்லை பண்றீங்க?
மா தொல்லை பண்ணலமா, இப்ப நான் உன்னை சும்மா விட்டுறேன். ராத்திரி பூரா நல்லா தூங்கு. காலையில இருந்து ஏதாவது ஞாபகத்துக்கு வந்ததுன்னா உடனே இந்த டைரியில எழுதி கொடுமா, நான் பாத்துக்கிறேன்.
பெரிய நியூசன்ஸா போச்சு.
அந்த பொண்ணு போயிடுச்சேன்னு அனாவசியமா நீ விட்டுறாத.
சரி
அது எங்கெங்க போய் நிக்குதோ அங்கெல்லாம் நீ நில்லு.
சரி.
அது படுத்துக்குச்சின்னு வச்சுக்கோ, லொடுக்குன்னு நீயும் படுத்துக்கோ. அது தூங்குனா நீ தூங்க கூடாது.
ஏன்
அது தூக்கத்துல ஏதாவது உளரும், அதை உடனே டைரியில நோட் பண்ணிக்கிறேன், அங்கிருந்து நான் ரூட் போட்டுக்கிறேன். நல்லா இழுத்து பாரு, எவனாவது கேப்ல உள்ள புந்துற போறான்.
நல்லா இழுத்து பார்த்தாச்சு. இத பாரியா, இன்னைக்கு நம்ம ஊட்டி போட்டிங்ல போலானே.
போட்டிங்கும் போலாம், அங்க ஷூட்டிங் நடக்குதா அங்கேயும் போலாம்.
சரியா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்க தம்பதிங்க ஒன்னா கிளம்பிட்டீங்க?
அறிவு இருக்குதா உனக்கு? தம்பதிகளானதுக்கு அப்புறம் இப்ப மேற்க நான் கிழக்கவா போவேன்? ஆமா, நீ எங்க வந்த?
இந்த ஞாபக சக்தி வராம ஒரு பொண்ணு இருந்ததே, அதை பத்தி ஏதாவது விசாரிச்சீங்களா? ஏதாவது நியூஸ் உண்டான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
நீ இவ்வளவு அவசரப்பட்டா பிரயோஜனம் கிடையாதுயா. ஆனானப்பட்ட டாக்டர், மேல் படிப்பு படிச்சவரு, அவரே அந்த பொண்ணை குணப்படுத்த முடியாம அல்லாடுறாரு.
அம்மாடி வள்ளி, உன் புருஷனுக்கு இது பத்தாது.
ஏய், எது பத்தாதுன்ற நீ?
இந்த சாமர்த்தியம் ஐயா.
அதான பார்த்தேன்.
ஒண்ணும் இல்லம்மா, அந்த பொண்ணுடைய அப்பன் ஒரு கோடீஸ்வரன் வையி, உன் பொண்ணு பலான இடத்துல இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சு எழுதி போடுறோம்னு வையி, பொண்ணு கிடைச்ச சந்தோஷத்துல ஆஸ்தியில பாதியை நமக்கு எழுதி வச்சிடலாம்ல.
அடியாத்தி, அப்படி கூட கோடீஸ்வரன் பாதி ஆஸ்தி எழுதிருவாரா?
பணமா பெருசு. நானே அந்த பொண்ணுக்கு அப்பனா இருந்தா கண்டிப்பா எழுதுவேன்.
எதுல கண்ணா, எதுல எழுதுவ? பத்திரிகையிலையா? நாற்பது பைசா டீயை குடிச்சிட்டு ஓசியில புகை விடுறவ நீ, நீயா எழுதுவ?
அட நீ ஒண்ணு, அந்த ஆள் ஒரு பேச்சுக்கு தானே சொல்றாரு. அவரு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே கூட ஒரு ஆசை வந்திருக்கு. அந்த பொண்ணை நம்ம விடாம ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கணுமியா.
நீ நீ புத்திசாலி.
அடிக்கடி ஏன் கையை நீட்டுற? இனிமே வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது. போட்டோ ஸ்டுடியோவிலே இரு, நீ கழுவினே இரு, சொல்றதை கேட்டுக்கினியா?
ரங்கா, திடீர்னு பொல்லாத சந்தேகம் வந்துருச்சு.
ஏன் சந்தேகம் வருது? சந்தேகம் வரக்கூடாதியா? நம்ம போட்டிங் போலாமா?
போலாயா?
எனக்கும் போட்டிங்னா ரொம்ப ஆசை.
பாதி லேக்ல கவுத்துருவேன், ஜாக்கிரதை.
அட வாயா.
ஏ ரங்கா வாயாங்க.
என்ன போட்டோ
அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா வந்தாங்களா?
வந்தாங்களே?
பத்திரிக்கை பேட்டி விஷயமா சொன்னியா?
சொன்னனே.
Very good very good. எப்ப அவங்க பார்த்து கேள்வியெல்லாம் கேட்கலாம்?
ஏன் ஏன் வயித்தெரிச்சல் கிளப்புற? அவங்க நேரா வந்து அந்த பொண்ணை உத்து பார்த்தாங்க, இது என் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. விஷயமே சப்புன்னு போச்சு.
ஐயே,
யோ, இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
இப்ப அப்பா அம்மா வந்தாங்களே, அவங்க பொண்ணு எதிர் வீட்டு பையனோட ஓடி போச்சான்.
பரவாயில்லையே, இது அந்த பொண்ணு கதையை விட நல்லா இருக்கே. ஓடி போன பையனையும் பொண்ணையும் சந்திச்சு ஒரு பேட்டி எடுத்தா நல்ல காசு கிடைக்குமே.
கூடவே இருக்கிற பொண்ணை பத்தியே விசாரிக்க முடியல, இப்ப ஓடி போனவளை பத்தி நான் விசாரிக்கணுமா
ரங்கா, முயற்சி பண்ணாம நம்ம சம்பாதிக்க முடியாது. உன் வீட்டுல தங்கி இருக்குதே ஒரு பொண்ணு, அதுக்கு ஏதாச்சும் விசாரிச்சுக்கிட்டே இரு. டக்குன்னு ஞாபகம் வந்து அட்ரஸ் சொல்லிருச்சுன்னு வை, பெத்தவங்க ஒரு பக்கம், பத்திரிக்கைக்காரங்க ஒரு பக்கம், பணத்தை கொட்டிக்கிட்டே இருப்பானுங்க.
அப்படின்றடி. இப்ப நீ என்ன பண்ற, உன் பாக்கெட்ல இருந்து ஒரு ஐம்பது ரூபாய் எனக்கு தரேன். இந்த அப்பக்கார எடுத்துன்னு வந்து கொட்டுறான் பாரு பணம், அதுல இந்த ஐம்பதை எடுத்துக்கிறேன்.
இப்போ கைவசம் ஒண்ணும் இல்ல, அப்புறமா தர்றேன், வர்றேன்.
ஐம்பது ரூபாய்க்கு ஐவேஜ் இல்ல, கழுத்துல ஒரு கேமராவை மாட்டிக்கலாம், வாயில ஒரு சிகரெட்டை வச்சுக்கலாம். என்னங்கடா இது? அன்னைக்கு போட்டோ எடுக்க வந்திய அந்த பொண்ணு கூட பழைய நினைவெல்லாம் மறந்து போச்சுன்னு சொல்லல. அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போறதுக்கு அவங்க அப்பா அம்மா வராங்களாம்.
ரங்கா ரங்கா, அந்த அப்பா அம்மாவுக்கு மத்தியில பொண்ணை நிறுத்தி ஒரு போட்டோ எடுத்து பத்திரிக்கையில பேட்டி கொடுத்தா பத்திரிக்கைக்காரங்க பணம் கொடுப்பாங்க ஐயா.
அலையிற உனக்கு பணம் வரும், எனக்கு என்னாச்சு?
அதுல பாதியை நான் உனக்கு தர்றேன்.
இது நியாயம். எப்ப வர்ற பேட்டி எடுக்க?
நாளை காலையில.
அப்ப அப்பா அம்மாவை நான் அப்படியே பிளாக் பண்ணி வைக்கிறேன்.
ம் ம்.
ஓகே.
ஐயா,
யார் நீங்க?
டாக்டர் சிவா.
அவர் வீடு தான் இது.
பேப்பர்ல ஒரு பொண்ணு போட்டோ போட்டு விளம்பரம் வந்திருந்ததே, அது விஷயமா தான் நான் வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு கடிதம் கூட போட்டிருந்தேனே, நான் வரப்போறதாக.
அது நீங்க தானா? டாக்டர் கூட சொன்னாரு நீங்க வர போறீங்கன்னு. வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க. ஏங்க, நம்மளுக்கு எந்த ஊரு?
மதுரை பக்கம்.
ஆமா, பொண்ணு இப்படி ஓடி வந்துடுச்சே, ஒரு கண்டிச்சு வளர்க்கலையா? பந்தோபஸ்தா இல்லையா?
இந்த காலத்து பொண்ணுங்க எங்களை காப்பாத்திக்க எங்களுக்கு தெரியும்னு சொல்லுதுங்க.
அதுங்க சொல்லிட்டா நீங்க விட்டுறதா? அதான் இப்படி அலையறீங்க நீங்க. ஏங்க, பொண்ணுக்கு என்ன வயசு?
பதினெட்டு, சதய நட்சத்திரங்க.
நட்சத்திரம்லாம் ஏமா எனக்கு சம்பந்தமா பேச போறேன்? அம்மா, இந்த மாதிரி ஓடி வந்துடுச்சே, அது என்ன காதல் விவகாரமா இல்ல கண்டிப்பான கல்யாணமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. டாக்டர் எப்ப வருவாரு?
நீங்க பேச்ச மாத்தாதீங்க. பொண்ணை பெத்துட்டோமா ரக்கையை கட் பண்ணி தான் வளர்க்கணும். ரக்கையோட விட்டீங்க அதுங்க பறந்துடும். ஏன் என் குடும்பத்தை எடுத்துக்கோ, வாடிங்க. இதான் என்னுடைய சம்சாரம்.
பேரு வள்ளிங்க.
ஏன் ஊர் என்னவா? வள்ளிப்பாளையம். உங்க ஊர் கண்டிஷன் எல்லாம் சொல்லு.
எங்க ஊர்ல எல்லாம் வீட்டு வாசல்ல கோலம் போட மாட்டாங்க, கோடுதான் போடுவாங்க.
எதுக்கு? பொண்ணுங்க தாண்டாம இருக்கணும்ன்றதுக்காக.
அவ்வளவு கண்டிஷனுங்க.
போட்டான் கண்டிஷன். உங்க அப்பா பொல்லாத கண்டிஷன் போட்டான். வாசல்ல கோடு போட்டவன் கொல்ல பக்கம் கோட்டை விட்டான். இந்த பொண்ணு தாண்ட பார்த்து தட்டிக்கிட்டு வந்துட்டேன். ஏன் சொல்றேன்னா எல்லாத்தையும் உஷாரா இருக்கணும்.
தயவு செஞ்சு டாக்டரை கூப்பிடுறீங்களா?
ஏன் அவ்வளவு சலிப்பு உங்களுக்கு?
பொண்ணை கூட்டிட்டு ஊருக்கு போறப்போ என்கிட்ட சொல்லாம போயிடாதீங்க.
ஏன்?
ஏன்னா பத்திரிகையில பேட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இந்த முகர கட்டியெல்லாம் பத்திரிகையில வரணுமா என்ன?
டாக்டர் வராரு.
ஆமா டாக்டர் வர்றார். அம்மா விஷயம் தெரியுமா உனக்கு? மதுரையில இருந்து டாக்டருக்கு ஒரு லெட்டர் வந்துருச்சு. உங்க அப்பா அம்மா விளம்பரத்தை பார்த்துச்சு நேரா இங்க வந்து உன்னை பார்த்துச்சு கையோட கூட்டிட்டு போக போறாங்களாமா.
லெட்டர் வந்ததை டாக்டரே உங்ககிட்ட சொன்னாரா?
நான் என்ன அவ்வளவு பெரிய மனுஷனா என்கிட்ட சொல்றதுக்கு? அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டே இருந்தாரு. காதை விட்டேன், சேதி காதுல வந்து விழுந்தது. இந்த மாதிரி நாளைக்கு உங்க அப்பா அம்மா வந்த உடனே போக போறேன், அவங்க கிட்ட இவர் தான் பொறுப்பா கவனிச்சினாரு அப்படின்னு எனக்கு ஏதாவது ஒரு அஞ்சு ரூபாய் வாங்கி கொடுமா. வெறும் அஞ்சு இல்லை, ஐயாயிரம். பாத்தியா டாக்டரு பூஞ்செடி வாளிகிளி எல்லாத்தையும் மறந்துட்டு போகுது. ஏக்கம் போறமேன்ற ஏக்கம். ஆனா என்ன மறக்காதுன்னு நினைக்கிறேன், அது கொடுத்துடும்.
சார், டாக்டர் கிட்ட வேலை செய்யணும் ரங்க, அவன் போட்டோ காப்பி கேட்கறான் சார். அவசரப்படாதடா. அந்த தம்பதிகளை ரெண்டா வெட்டி ரங்கம் பக்கத்துல இன்னொரு பொண்ணையும் ரங்கம் பொண்டாட்டி பக்கத்துல வேறொரு ஆணையும் வச்சு மாஸ்க் பண்ணி அந்த போட்டோவை அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சு அவனை குழப்பி சாகடிக்கிறான் பார். <laughs> போட்டோ தொழில ஒழுங்கா செய்யணும் இல்லையோ, இதை கரெக்டா செய்யற.
பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே. இந்த நாட்டுல யார நம்புறதுன்னே தெரியல.
அதத்தாயா நானும் கேட்கலான்னு இருக்கேன். ஏயா உன் மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கையா கல்யாணம்? ஒரு பொம்பளைக்கு துரோகம் பண்றவன்லாம் எப்படியா புருஷன் ஆக முடியும்?
என்னடி திடீர்னு வரைச்சிக்கினே?
முதலிரவனுக்கு நீ என்கிட்ட என்னையா சொன்ன?
எல்லாரும் என்ன சொல்லிருப்பாங்களோ அதை தான் நானும் சொல்லிருப்பேன்.
வள்ளி, என் காத்து கூட பொறத்தியார் பொண்ணு மேல படவே படாது, நான் உனக்கே உனக்கு தானே சொல்லல நீ.
இந்த மாதிரி கட்டில்ல பூவை சரசரமா தொங்க விட்டு தம்மா ஊதவத்தியை ஏத்தி வச்சா ஆட்டோமேட்டிக்கா இந்த டயலாக் தாண்டி வரும்.
அடச்சி வாய மூடியா. யாரியா இந்த பொண்ணு? பக்கத்துல நிக்க வச்சு இப்படி நெருக்கமா போட்டோ எடுத்திருக்கியே, யாருவோ சொல்லியா?
யார் இந்த பொண்ணு?
என்னையே கேக்குறியா? என்னை விட இவ எந்த விதத்துல வசதி? மூஞ்சி எல்லாம் காய் காயா காய்ச்சி தொங்குது.
காய்ச்சா தொங்குது, நான் பார்க்கவே இல்லையே, காட்டு.
காட்டுறேன்.
ஐயோ வள்ளி, சத்தியமா இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
அட பாவி, இப்படி எல்லாம் போய் சொல்றியே. இந்த பாரு, இன்னையோட எனக்கு உனக்கு இருக்கிற உறவு அத்து போச்சு. இன்னைக்கே எங்க அண்ணனுக்கு தந்தி அடிச்சு சவுக்கோட வர சொல்றேன்.
சவுக்கு எதுக்குடி?
பின்றதுக்கு தான்.
ஏய், என்ன உன் இஷ்டத்துக்கு ஏறினே போற? எனக்கு மட்டும் பேச தெரியாதுன்னு நினைக்கிறியா? உனக்கு மட்டும் அண்ணனா? எனக்கு அண்ணன் இல்ல? எனக்கு அண்ணன் இருக்கிறான், தந்தி கொடுத்து வர வைக்கிறேன். கண்ணோட வரான் பார், ஆறு தோட்டாவோட வரான். ஏய், நீ என்னடி யோக்கியம்? யாருமே தோளோட தோள் நெருங்கி இருக்குதே, யாருமே?
ஐயோ எனக்கு தெரியாதியா. யார் இருந்தாலும்
சக்கலாம் சுந்தரி.
யார் இது?
போடி, நாம்பள ஆயிரம் செய்வேன், எனக்கு லைசன்ஸ் உண்டு. நீ தமிழ்நாட்டு பொண்ணு, பண்பாடு என்ன ஆவறது? அந்த பண்பாடு உன் மேல கேஸ் போடாதா? நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்த போட்டோல இருக்கிறானே அவனுக்கு என்ன அப்படி அழகு ஒழுவுது? இழைச்சு போன மிலிட்டரிக்கார மாதிரி இருக்கிறானே. ஐயோ,
இந்த பாரியா, நான் சத்தியமா சொல்றேன், எனக்கு இவன் யாருன்னே தெரியாது, என்ன நம்பியா?
இந்த பார், இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் சரிப்பட்டு வராது. உங்க அண்ணன் எதுக்கு சவுக்கு எடுத்துன்னு வரணும், எங்க அண்ணன் எதுக்கு கண்ணு எடுத்துன்னு வரணும்? நம்ம ரெண்டு பேரும் சைலண்டா பிரிஞ்சுப்போம். வெளி இதம்மா, இது வரைக்கும் நம்ம ஒன்னா நிம்மதியா வாழ்ந்தோம், இப்ப பிரிஞ்சிடறோம்.
என்னையா?
That's all. ஆனா பகவான் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கிறான் பாத்தியா?
என்னது?
இது வரைக்கும் நம்மளுக்கு குழந்தையே இல்ல, இருந்ததுன்னு வச்சுக்கோ, யார் பக்கம் போறதுன்னு தெரியாம பாவம் அந்த சிசு அல்லாடும்.
ஆமா இல்ல,
கையெடுத்துரு, நம்ம பிரிஞ்சிட்டோம்.
ஓஹோ, இவ்வளவு தூரம் குழப்பம் ஆயிருச்சா? இப்படி ஆகும்னு நான் நினைச்சேன்.
யோ, நீ என்னையா சண்டையிலேயே நுழையிற, சமாதானத்திலே நுழையிற, நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதான் இந்த போட்டோகிராஃபர் போன தடவை படம் எடுக்க வந்தப்போ என் முகத்துல இடிச்சியா, அதான் அந்த கோபத்துல பழி வாங்கிட்டேன். இது ட்ரிக் போட்டோ. உங்க ரெண்டு பேருடைய உருவத்தையும் தனியா வெட்டி வேற ஒரு உருவத்தோட சேர்த்து மாஸ்க் பண்ணி மாத்திட்டேன்.
அட பாவி மனுஷா.
<laughs> நம்ம ஸ்டுடியோ அசிஸ்டன்ட் என்ன விட கொஞ்சம் சுறுசுறுப்பு, உங்களுக்கு ட்ரிக் போட்டோவை அனுப்பிச்சிட்டான். இதுதான் ஒரிஜினல் போட்டோ.
ஐ, நம்ம ரெண்டு பேரும் தான்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் தான். யோ, இந்நேரம் நீ வரலன்னு வை, ஒரு குடும்பமே பிரிஞ்சு போயிருக்கையா.
இப்பதான் நம்ம சேர்ந்துட்டோம்ல.
இது நல்லா இருக்கே, எடுத்துட்டுமா?
யோ, மறுபடியும் இதை வெட்டி ஒட்டி ஏதாவது பண்ணுவியா?
சேச்சே, எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு இப்ப நெருங்கிட்டீங்க.
Come on click.
Okay,
ஏன் அலையிற?
ஆங்கிள் பாக்குறேன் ஐயா.
அதெல்லாம் இங்க கிடைக்காதியா.
போட்டோ எடுத்துக்கிறவங்க எப்ப வருவாங்க?
இப்போ வந்துருவாங்க.
எனக்கு ஸ்டுடியோல ஆயிரம் வேலை இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாம் கலரா மாத்தணும். என் டயத்தை இப்படி வேஸ்ட் பண்றீங்களே ஐயா.
என்ன பொல்லாத ஸ்டுடியோ வச்சிருக்கிற நீ? ஒரு திண்ண மேல ரூம் கட்டி இருக்கிற, நான் எப்ப வந்து பார்த்தாலும் ஈ அடிச்சுன்னு இருக்கிற. ஒரு வேலை கிடைச்ச உடனே ஏறிக்கிறிய.
சரி சரி, இப்படி நில்லு, போட்டோ எடுக்கணும்பா.
எதுக்கு? வா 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 வா.
ஒரு நல்ல போஸ்ட் கொடுப்பா. லெப்ட் திரும்பு. இப்படி இல்லையா, இப்படி.
ஏய், என்ன மூஞ்சில கை வைக்கிற? நான் வைக்க ஆரம்பிச்சேன்னா பயங்கரமா இருக்கும் தெரியுமா?
சரி, மன்னிச்சுக்கோப்பா மன்னிச்சுக்கோப்பா. Steady, ready, smile. சரி நீ போ.
அட பாவி, எடுக்கவே இல்லையே நீ.
உன்னை வச்சு ஒத்திக்க தான்ப்பா பார்த்தேன்.
அதுக்கே அஞ்சு பக்கம் சாய வச்ச என்ன?
அந்த பொண்ணு வந்து நின்னு போட்டோ எடுக்கும்போது ஈஸியா இருக்குமேங்கிறதுக்காக.